யார் மீது நீ நம்பிக்கை வைத்து வீண் போனாலும் இந்த கந்தனின் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கை ஒரு நாளும் ஒரு பொழுதும் வீண் போகாது. முருகா காப்பாற்று என்னை என்று நீ கூக்குரலிட்ட அந்த வார்த்தைகள் என் செவியை வந்து அடையாமலா இருந்திருக்கும் என்று நீ நினைக்கின்றாய்? உன்னை காப்பாற்றுதான் இந்த கந்தன் பன்னிரு கரங்கள் கொண்டு வந்திருக்கின்றேன். துன்பங்கள் உன்னை எப்படி பின்னுக்கு இழுக்கின்றது? முன்னோக்கி நீ செல்லும் பொழுது உன்னை அந்த வெற்றி பாதையில் செல்ல விடாமல் எப்படி உன்னை தடுக்கின்றது என்பதை கண்கூடாக பார்க்கின்றேன். உன் முயற்சிகள் எதுவும் தடையே இல்லாமல் இனி வெற்றி பாதையை வந்து அடையும். நீ சொல்லுகின்ற ஒவ்வொரு சொல்லும் உனக்கு புனிதத்தை தானாக ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல எண்ணங்களோடு உன்னுடைய சிந்தனைகள் அனைத்தும் வெளிப்படும். உன்னுடைய செயல்கள் அனைத்திலும் புதுவித மாற்றம் உண்டாகும். எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை செயல்படுத்துவதில் இருந்த இடைஞ்சல்கள் எல்லாமே அகன்றுவிடும். நீ நினைத்ததை சிந்தித்ததை செயல்படுத்தக்கூடிய அத்தனை சாத்தியக்கூறுகளும் தானாக பிறக்கும். வெற்றிக்கான பாதையை நீ தேடி செல்லும் பொழுது அங்கே என்னுடைய ஆசிர்வாதம் வெளிச்சத்தை கொடுத்து உன் பாதையை தெளிவாக்கி உன்னை சந்தோஷப்படுத்தும். உன்னுடைய மனம் போகின்ற பாதையில் சில நபர்களால் கஷ்டத்தை அனுபவிக்கின்றது என்றால் அவர்களுடைய வார்த்தைகளை சிறிதும் காதில் வாங்காமல் இறைவனுடைய மந்திரத்தை நீ சொன்னால் போதும், உன்னுடைய மனம் லேசாகிவிடும். மனபாரமாக இருந்தால் யார் மீதும் பகைமையை கொள்வதை நிறுத்திவிட்டு அவர்களை மன்னித்து உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து சற்று விலக்கி வைத்துக்கொள். யார் உன்னை அதிகமாக கஷ்டப்படுத்துகின்றார்கள் என்று உனக்கு தெரிகின்றதோ அவர்களை சற்று தள்ளி வைத்து விடு, அதுதான் நல்லது. நீ நினைக்கின்றாய் அவர்களை சற்று தள்ளி வைத்தால் நம் வாழ்க்கை என்னாகுமோ என்று நினைக்கின்றாய். ஆனால் ஒரு சிலருக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயங்களை புரிய வைக்க வேண்டுமானால் அவர்களின் வழியில் சென்றுதான் பாடத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. பிறரால் உன்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்று நீ நினைப்பதை காட்டிலும் உன்னால் தான் உன்னுடைய வாழ்க்கை மாற்றத்தை சந்திக்கும் என்பதுதான் உண்மை. உனக்குள் ஏற்படுகின்ற ஒரு வித மாற்றமும் பூரிப்பும் உன் வாழ்க்கையை மாற்ற உதவும். உன் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அதை சந்தோஷமான சூழ்நிலைகளை மாற்ற மாற்ற பிறரால் முடியாது, உன்னால் தான் முடியும். உன் சந்தோஷமான சூழ்நிலைகளை கெடுக்க பிறர் விரும்புகின்றார்கள். ஆனால் எத்தனை துன்பத்தை நீ சந்தித்தாலும் நான் மகிழ்ச்சியாக தான் இருப்பேன் என்ற ஒரு மனநிலையை உன்னை சுற்றி நீ உருவாக்கி கொண்டால் அதுதான் உனக்கு நீ ஏற்படுத்தி கொடுக்கின்ற அந்த வெற்றி.
எல்லா நேரமும் உன்னுடைய மனம் நிம்மதியாகவும் ஒருவித சாந்தத்தையும் அமைதியையும் காண வேண்டுமானால் இறைவழி நீ நடக்க வேண்டும், இறைவனை நீ நாட வேண்டும் என்பதுதான் ரகசியம். அந்த ரகசியத்தை இப்பொழுது எல்லாம் நீ தெரிந்து வைத்து கொண்டு அதன்படி நடக்க ஆரம்பித்து விட்டாய். முருகா, உன்னை தான் இந்த விஷயத்தில் முழுமையாக நம்பியிருக்கின்றேன் என்று என்னிடம் ஒரு பிரார்த்தனையை வைத்து காத்து கிடக்கின்றாய். உன்னுடைய வேண்டுதல், உன் பிரார்த்தனை, உன் விண்ணப்பம் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். என்னால் புறக்கணிக்கப்பட்டதே கிடையாது. என்னால் எந்த ஒரு பிரார்த்தனையும் புறக்கணிக்கப்படுவது இல்லை. அந்த பிரார்த்தனையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து கட்டி சந்தோஷங்களாக மாற்றி உன் கரத்தில் சேர்க்கதான் அந்த கால தாமதம் ஏற்படுகின்றது. அந்த கிடைக்கின்ற சந்தோஷம் நிலைத்து இருக்க வேண்டுமானால் இன்னும் கால தாமதம் ஏற்படுகின்றது. அதற்கான வேலைகள் எல்லாம் இப்பொழுது முடிவடைந்த அந்த சந்தோஷம் முழுமையான இன்பத்தோடு உன் மனதை திருப்திப்படுத்த வந்து விட்டது. நல்லது நடக்கும்.